பக்கத்தில் யார் இருக்கா டீமு, இப்போ இந்த பக்கம் யார் இருக்காங்கிறத நாங்கள் கணிச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்குள்ள ஃபயரிங் ஆகிடக்கூடாது.
ம்.
பக்கத்தில் உட்காந்து அந்த பிள்ளைய சண்டை பிடிக்கிறதெல்லாம் இது என்ன ரைஃபிள், இது என்ன இது எல்லாம் கேட்பேன்.
ம், ம்.
எல்லாம் அவர் தனியாக எல்லாம் கூட இருக்கவங்களாம் எல்லாமே வந்து என் மேலே பொறாமப்படுற மாதிரி இருக்கும். உண்மையாக அப்படிதான் இருக்கும். அந்த முஸ்லீம் மூணு பேர்த்த பிடிக்கிறாங்களுங்க அந்த போலீஸ் இன்ஃபார்மர் ஆகி, அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் விடுறாங்க.
ம்.
முஸ்லீம் பசங்க உள்ளே வச்சு கொண்டு விட்டாரு, சிக்கா தனக்கு தனக்கு கெட்ட பேர் ஆகிடுச்சுன்னு தான் அனுப்பிச்சி விட்டுறாரு.
பிரச்சனை ஆயிடும்.
இனிமேல் டேரக்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐயோ அப்படி வந்ததுங்க, வெளில வந்ததுங்க, அவர் தமிழ்ச்சங்க அப்படியே சம்மர் சாட் அடிச்சு வந்தாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை கேட்டு நாங்கள் சிரிச்சுட்டே இருப்போம்.
அதாவது வீரப்பனோட நீங்க ம- ம- இருந்திருக்கீங்க, போயிட்டு போயிட்டு வெளியில வந்திருக்கீங்க. உங்க மேல அதீத பாசம் வச்சிருந்தாரு. வீரப்பனை பொறுத்த வரைக்கும் எந்த அதிகாரி S T Fல எந்த அதிகாரி மேல மிகுந்த கோபமா அஹ், இருந்திருக்காரு?
அவர் ஒரு மோகன் நவாஸ்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அவர் எஸ்ஐ யாசனூர் எஸ்ஐ இருந்திருப்பார் போல.
ம். ம்.
அவர் மக்களை எல்லாத்தையும் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருப்பார் போல இருக்கு. அப்போ நான் எங்களுக்கு வந்து அவர் யாருன்னே தெரியாது, நம்ம அப்போ தான் போயிருக்கோம். அவர் ரொம்ப அவர் இன்னும் அவர் அவரோட வெறித்தனம் சொல்லணும்னா அவங்க மட்டும் கெட்டதானே அந்த கொடலை உருவி வரும், நான் வாழை சுத்திங்க அப்படின்பாரு. அப்போ எந்த அளவுக்கு அவர் ரொம்ப கொடூரமாக இருக்காரு.
ம்.
அவர் சொல்லுவார், எங்களுக்கு வந்து அந்த இது இல்லை. நாங்கள் வந்து ஏன்னா நம்ம ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டா நம்ம பின்னால் என்ன நடக்கும், நம்மளோட எவ்வளோ நெருக்கடி ஆகும், இதெல்லாம் யோசிச்சுட்டு நாம் அப்போ நான் நான் போன டைம் அப்போ இன்னும் நம்ம ஆளுகள்லாம் கொண்டாந்து இது பண்ணிவிட்டு பின்னால் பார்த்துக்கலாம், செய்கிறத செய்கிறத வந்து பின்னால் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நமக்கு அந்த இது இல்லை. ரெண்டாவது நாங்கள் போனதுக்கு பிறகு அவர் எந்த யா ஒரு யானை கூட கூட கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அந்த பாலிஸாக தான் போயிட்டு இருந்தார். ஆனால் எங்களை இதெல்லாம் ரொம்ப விரும்பிட்டு இருந்த ஆளுங்க வர வர இது பண்ணிட்டு இருந்தார்.
அவரை போய் சந்திச்ச பிறகு என்னதான் உங்களுடைய திட்டம், அவர் மூலியமா நீங்க என்னதான் சாதிக்கணும்னு நினைச்சு?
அதாவது நம்ம தமிழ் தேசிய மீட்பு படைங்கிற ஒரு அமைப்புக்காக தான் நம்ம அங்கே எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். வந்து இப்போ அதை வந்து நம்ம திரும்ப வந்து தொடரணும் அப்படி. ஏன்னா இங்கே எல்லாம் பழைய ஆளுகள்லாம் பிடிபட்டு எல்லாமே ராஜீவ் கேஸில் மற்ற தடை வழக்குல எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக கொண்டு போகிறதுக்கான ஆளுகள் இல்லை, நாங்கள் தான் வந்திருக்கோம். இப்போ முத்துக்குமார், நான் வழியில் வந்த பிறகு நான் ஜேபின்னு ஒருத்தர், புதுக்கோட்டை சரவணன், அதில் மீதமுள்ள ஆளுங்க நாங்கள் நாலு பேர் தான்.
ஆனா அங்க இருந்து உங்களுக்கு வந்து நீங்க எந்த செயலுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்களே, அப்புறம் ஏன் உங்களுக்கு அந்த இயக்கத்தினுடைய இது இன்னும் மனசுக்குள்ள இருந்து நான் பண்ணணும்ன்ற வெறி இருந்தது?
இல்லை நாங்கள் வீ இல்லை வீரப்பனை வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தக்க வைக்கணும்.
ஆஹ்.
அவர் அவரை வந்து நம்ம தலைமை எப்படினாலும் தேவைப்படும், அவர் கூட இருந்துட்டு நம்ம அந்த இது பண்ணணும், மற்ற எந்த இதுவும் செய்ய விடாது.
காட்டுக்குள்ள இருந்தா நம்ம இன்னும் நம்ம திட்டமுக்கும் நம்மளோட அடுத்த கட்டத்துக்கும் நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கீங்க.
ஆட்களை இது பண்ணிட்டு ஒரு ஒரு லெவலாக வந்த பிறகு அரசியல் ரீதியாக ஆட்களை திரட்டிட்டு அப்புறம் நம்ம வலுவான ஒரு இதாக செய்யலாங்கிற மாதிரி அந்த ஆரம்ப கட்ட ப்ராசஸ் தான் என்னோட இது.
ம்.
உள்ளே போய் அவர்கிட்ட அந்த பத்திரிக்கையாளர் பேசிட்டு இடையில இருக்கும்போதெல்லாம் எல்லாம் பேசுவாங்க, எல்லாமே கேட்பார். சேகுவாரை பற்றி இது பண்ணுவோம், அங்கே கூடிய சண்டையை பற்றி அதிகமாக கேட்பார்.
ம், ம்.
அந்த பெண் போராளிகளை பற்றிலாம் ரொம்ப இதாக சொல்லுவார். அப்போ rajkumar பின்னால் அப்பெல்லாம் முன்னா இது வந்து நான் சொல்கிறது சத்தியமங்கலம் காட்டில் இருக்கப்ப rajkumar உக்கு பின்னால் நான் போனோம் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்துச்சு, சிடி பிளேயர் இருக்குல்ல, ஒரு சி ஒரு இது ஸ்க்ரீனு அதில் கீழே சிடி போடுங்க, சின்ன ஐவாவில் போட்டுருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
அது சோலார் இதில் போட்டு பேட்டரிலாம் இருந்தது. அதில் போட்டு கேட்பேன், அந்த சண்டையெல்லாம் கேட்பார். எனக்கு பக்கத்தில் உட்காந்து அந்த பிள்ளைய சண்டை பிடிக்கிறதெல்லாம் இது என்ன ரைஃபிள், இது என்ன இது எல்லாம் கேட்பார்.
ம், ம்.
எல்லாம் அவர் தனியாக எல்லாம் கூட இருக்கவங்களாம் எல்லாமே வந்து என் மேலே பொறாமப்படுற மாதிரி இருப்பாங்க. உண்மையாக அப்படி தான் இருப்பாங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கே நீங்க எடுத்தது அந்த மாதிரி.
என்ன இல்லை பசங்களை என்ன ஓட்ட மட்டும் அவர் இதாக இருக்காரு. ரெண்டு பசங்க இருந்தாங்க இருக்காங்க, ஒரு மாறன் டீம்ல இருந்தவங்களாம் இருக்காங்க, சொல்லுவாங்க ஓட்ட மட்டும் ஏன் அவர் இவ்வளோ இதாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ. That's
அந்த ப படங்களை போட்டுட்டு கே என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த பூலான் தேவியோட படம் ஒன்று வந்துருந்தாங்க, அதெல்லாம் பார்ப்பேன் நாங்கள்.
ம், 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 ம்.
அந்த சிடி இருந்தது.
ம்.
இப்போ அங்கே இயக்கம் இது சண்டைகள் இதுக்கெல்லாம் போ போட்டு பார்ப்பேன். அப்போ கேட்டுக்கிட்டே இருப்பார் என்னென்னு.
வீரப்பனை கடைசியா காட்டை விட்டு வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வர்றதுக்கே இவங்க என்ன துருப்பு வச்சாங்கன்னா, பிரபாகரன் கிட்ட கொண்டு போய் உங்களை சேர்த்து விடுறோம், வாங்க srilanka போயிடுவீங்களா நீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த மாதிரிதான் பேசப்பட்டதா?
இல்லைங்க, அங்கே எங்களை தமிழ் தேசிய மீட்பு படைன்னு சொல்லி நாங்கள் அங்கே மிச்சம் மீதி இருந்தவங்களே எங்களை வந்து அனுப்பிச்சுடுறாங்க. ஏன்னா நாளைக்கு அங்கே நாங்கள் பிடிபட்டாலும் srilanka கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை, தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் எந்த செயல்பட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது ரெண்டு பக்கமும் இதாகும்.
ரெண்டு பக்கமும் இதுவாகும்.
அப்படிங்கும்போது அவங்க வந்து இப்படி ஒரு தெரிஞ்ச ஒரு வீரப்பனை வந்து அவங்க அங்கே கூட்டிகிட்டு போக ஒரு காலம் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அப்படின்னு எங்கள்கிட்ட அந்த ப்ராசஸ் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எதுவுமே அவங்க வந்து எந்த இதுவும் செய்யறதா இதே கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்டிடி அந்த கடைசி நேரத்துலலாம் அவங்கள தக்க வச்சுக்க ஒரு அவங்களே வந்து காட்டுக்குள்ளே இருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து தொடர்பே கொள்ள முடியாது. இப்போ எங்கே இறங்கி எங்கே அவங்கள போய் சந்திப்பாங்க, எங்கே கூட்டிகிட்டு போவாங்க?
இன்னொன்று சிங்கள ராணுவம் டைட்டா பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும்.
இல்லை, அவங்க இயக்கம் முழுவதும் எல்லாம் காட்டு பக்கம் போயிட்டாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் இந்தியாவிலேருந்து நீங்கள் நீங்கள் அங்கே போகவே முடியாது.
ம், ம்.
எந்த பகுதியில் போய் இறங்கி நீங்கள் அவங்களோட போய் கூட்டிகிட்டு போவாங்க?
கருப்புசாமி ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்களை ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய நாலேஜுங்கிறது ரொம்ப, அதாவது யார் எந்த ஸ்லாங்ல எப்படி மாத்தி பேசினாலும் இவர் தான் இங்க இருந்து பேசுறாரு, இந்த போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறத கரெக்டா சொல்லுவாரு. ஸோ இந்த ட்ரைனிங் உங்களுக்கு வந்து அந்த ஈழத்துல இருந்து நீங்க கொண்டு வந்ததுன்னு சொல்லலாமா?
வாக்கி டாக்கிலாம் அங்கே பயன்படுத்திருக்கேன் நான். வந்து அது வாக்கி டாக்கியோட என்னங்க, பதட்டம் இல்லாமல் பேசணும். ஏதாச்சும் பதட்டமான இடத்துல நம்ம வீக்னஸாக இருக்கிறத சொல்லக்கூடாது. எனக்கு எனக்கு கொஞ்சம் இது கொடுங்க, அது கொடுங்க, வேறு மாதிரி தான் கேட்கணும்.
ம்.
சப்ளை கொடுங்க அப்படிங்கிறத வந்து நான் வீக்னஸாக இருக்கேன்னா அவனு நம்ம கம்யூனிகேஷன் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க, எதிரி வந்து கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ நம்ம சைடு வீக்னஸ்னால் இன்னும் ஏறி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதை வந்து டை வாக்கி டாக்கிங்கிறதே டைவர்ட் பண்ணி பேசுகிறதாங்க அந்த இது. பக்கத்தில் யார் இருக்கா டீமு, இப்போ இந்த பக்கம் யார் இருக்காங்கிறத நான் கணிச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்குள்ள ஃபயரிங் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி இடங்கள தான் நம்ம சொல்லி அதுக்கு தான் லீடர்ஸ் இப்போ வாக்கி டாக்கியாக அதுதான்.
ம்.
அங்கே யார் இருக்கா நான் சண்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் கேட்டுக்குவேன். நான் நம்ம சைடு அந்த சைடு யார் இருக்கான்னு கேட்டு தான் சண்டை பிடிக்கணும்.
ம்.
அவங்க அந்த மாதிரியான ஒரு இது. அதோட இது எப்படி பயன்படுத்துன்னு தெரிஞ்சு சில இதெல்லாம் வந்து அது ஃபோன் மாதிரி தானே டெக்னிக். அதை நம்ம அவங்க அதை சும்மா தூக்கி போட்டாங்க. ராஜ் அந்த rajkumar போய் யாரோ கொண்டாந்து வச்சுருந்துட்டாங்க. ரெண்டு கிடந்து யார் மூலியமாக வந்ததுன்னு தெரியல. அப்போ அதை எடுத்து பார்க்கல நம்ம அது சில இதெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சுது. எடுத்தெல்லாம் செட் பண்ணிட்டோம். பண்ணிட்டு கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் பேசிக்குவாங்க, இங்கே இருக்கோம் அங்கே இருக்கோன்னு பேசிட்டு. இது வந்து எங்களுக்கு அந்த நாங்கள் கோயம்புத்தூர் பார்த்து வந்த பிறகு தான் அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. எங்கெங்கே இருக்காங்க வீரப்பனுக்கு இடங்கள் தெரியாது. இங்கே அந்த கோயம்புத்தூர் பார்த்து வந்தோன்னே இடங்கள் தெரியாது.
ம்
இவங்க வழுக்கு பாறை என்னென்னமோ பேரெல்லாம் சொல்லுவாங்க. நான் எல்லாம் எழுதி எழுதி வச்சுக்குவேன். அப்போ டீம் யார் இருக்கா, இவர் மோகன், எல்லா டீமுமே இருந்தாங்க. எல்லா பேர் அதில் தான் எனக்கு அவங்க பேசிக்கிற பேர்கள்லாம் வந்து இதாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் விக்டர் ஒன் விக்டர் டூ இப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க. டஸ்கர்னு வச்சுருப்பாங்க. எல்லாம் இப்படி ஒவ்வொரு இதில் ஐஜிக்கு ஒரு பேர் இருக்காங்க, பாஸ் ஐஜிக்கு. அந்த இது IS ஒரு இது வச்சுருப்பாங்க. அந்தந்த பேர்களில் இருக்கு எல்லாமே தெரியும் நம்மளுக்கு. அங்கே அங்கே அவர் இருக்காரு, அங்கே உலக பிரிவோட போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லாம் இது பண்ணுவோம். சாய இதில் என்ன முக்கியமானதுனாங்க, சாயந்தரம் டிஎஸ்ஆர்னு சொல்லி எங்கேயோ கொடுப்பாங்க, சென்னைக்கு எங்கேயோ கொடுப்பாங்க. பூரான்னு சொல்லுவாங்க, எத்தனை என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ அவ்வளோத்தையும் சொல்லுவாங்க. நல்லா கேட்டுட்டே இருப்பேன், இங்கே எவ்வளோ இருக்குது. சில இடங்கள்ல வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு வேனில் எத்தனை பேர் வந்து இறங்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
அதாவது உங்களை பிடிக்கிறதுக்கு வந்து அதிரடிப்படை வந்து பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா அதிரடி அதிரடிப்படையோடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நீங்க வாக்கி டாக்கில கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த டெக்னாலஜி வந்து நீங்க தான் அங்க உள்ள போய் எல்லாமே பண்ணிருக்கீங்க. அப்போ வீரப்பன் உங்களை எவ்வளவு பிரமிப்பா பார்த்திருக்காரு?
அவர் அதான் காலையில இருந்து என்கிட்ட தான் கேட்பாரு, எங்கிட்டுப்பா இருக்காங்க இறக்கிங்க, எங்கிட்டுப்பா போகலாம் அப்படின்னு. ஆனால் இந்த இந்த இடத்துல அதான் அதை எழுதி வச்சுருப்பேன். அது எங்களுக்கு பேர் தெரியாது. சில இதுக்கெல்லாம் இது பண்ணுவோம், இங்கிட்டு போகலாம்ப்பா அங்கிட்டு போகலாம், சரி பார்ப்போம்.
அதை வச்சு கூட நீங்க மூவ்மெண்ட் மாத்திருக்காரா?
மாற்றிருக்காங்க. அதான் இடம் சொல்லுவோம்ல. அப்புறம் அவர் சில ஆளுகளை பிடிச்சாங்க, நாங்கள் எல்லாம் கேட்டுக்குவோம், இடங்களை கேட்டுக்குவோம்.
ம் ம் வராங்க.
அந்த உள்ளே வர்றாங்களே மாடு மேய்க்கிறவங்க கேட்டு பிடிச்சாங்கன்னா அவங்க இடங்கள்லாம் கேட்டு அதை தெரிஞ்சுக்குவோம் நாங்கள். அது அது அதிகபட்சம் பத்து இருபது நாள் எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அது போலீஸ் சில விஷயங்களை அவங்க பேசிக்கிறாங்க, எங்கே இருக்காங்க. ஒரு ட்ரிப்பு நாங்கள் இப்போ இது பண்ணிருக்கும்போது நாங்கள் இங்கே கருப்புசாமி தமிழ் செல்வனுங்கெல்லாம் ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க போல. இருந்தப்போ அந்த அந்த கொடிக்கால்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணி வர போயிருக்குங்க. அதை திடீர்னு காட்டாறு வெள்ளம் மாதிரி அதில் வந்திருக்கு. வந்து எல்லாம் அடிச்சு இவங்க இவங்களோட இதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, உடைமைகள் எல்லாம். அப்போ வந்து ஒரு வாக்கி டாக்கியில் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னா. அப்போ இவர் ஐஜி வந்து கேட்குறப்ப ஐஜி வந்து இவர் கேட்குறாரு, கருப்புசாமி கேட்குறாரு, என்ன என்ன நடந்தாங்க அப்படின்னு கேட்டோன்னே இவர் இவர் சொல்கிறாரு அந்த இதை அப்படியே சினிமா டேரக்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி, ஐயோ அப்படி வந்ததுங்க வெளில வந்ததுங்க, அவர் தமிழ்ச்செல்வன் அப்படியே சம்மர் சாட் அடிச்சு வந்தாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி அது சொல்லுவேன். நாங்கள் எல்லாம் கேட்டுகிட்டே இருப்போம். ஆனால் அது நல்லா அந்த சீனை வந்து அப்படியே நடந்தது அப்படியே சொல்லுவார் தத்ரூபமா.
தத்ரூபமா.
அது ஒரு இதுதானேங்க, நல்லா சொல்லுவார். அதை கேட்டு நாங்கள் சிரிச்சுட்டே இருப்போம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு camp இருந்திருக்காங்க. அந்த போலீஸ் camp வந்து உள்ள யானை ஒன்று பூந்துருக்கு. பூந்து இவங்க அந்த உடம்பு இதெல்லாம் அடி டென்ட்டுக்கெல்லாம் அடிச்செல்லாம் இது பண்ணியிருக்கு. பண்ணிட்டு திடீர்னு அங்கே ஒரு மூட்டை மாவு மூட்டை தூக்கி இப்படி மேலே மாவு மூட்டையை மேலே விட்டு அந்த மூட்டை போய் மரத்தில் சிக்கி அந்த தலை மாவு பூரா வந்து தொம்முன்னு கொட்டி இருக்கு.
மாவு மொத்தம்
கொட்டோன்னே அப்படி பீர்னு அடிச்சோன்னா அந்த யானை பயந்து ஓடிடும். அதெல்லாம் வாங்கி தைக்கல. அங்கே அவங்களுக்கு நடந்த விஷயமே நான் கேட்டேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், அவங்களுக்கு நடந்தது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர் வீரப்பனே சொல்லுவாருங்க, யானை சொல்கிறப்பெல்லாம் இதெல்லாம் யார்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. யானைக்கு வந்து இருதய நோய் வரும்னு அப்பதான் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு.
ம்.
அந்த கூட்டம் வருவது பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே செத்து அப்படியே விழுந்துருவாங்க.
ம்.
இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம் மனிதனுக்கு வர மாதிரி அது மிருகங்களுக்கும் வருமா.
ம். ஆமா, ஆமா.
இவர் அடிக்க அது ஒரு டீம் வருங்க யானை. அந்த யானை வேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக தான் போவாங்க. ஒரு அஞ்சாறு இடத்துல போய் அதை ஓட்டிகிட்டு வருவாங்க. ஓட்டிகிட்டு வந்து ஒரு குறுகிய இடத்துல போகிற மாதிரி அப்படியே கொண்டு வருவாங்க அந்த யானையை. அது அந்த குறுகிய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு யானை போகிற மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டாந்து ஓடும்போது ரெண்டு பக்கம் எல்லாம் உட்காந்து இந்த அடிக்கிறதுக்கான ரேஞ்சில் உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த சில அந்த கொம்புல யானை இருக்கு பார்த்தீங்களா, அந்த யானை வந்து அந்த கொம்புல யானையை இவங்க கொம்புக்காக அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு மறைச்சு கூட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அது இவர் என்கிட்ட சொல்லி நேரடியாக சொல்லியிருக்காரு. இவரு அனு ஏன்னா இவர் தான் அனுபவப்பட்டு சொல்கிறாரு இந்த மாதிரி யானை அவ்வளோ இதாக இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே சொல்லும்போது அது கொஞ்சம் பிரமிப்பா தான் சொல்றாங்க. அவ்வளோ ஒரு பறவை வந்து ஆட்காட்டி பறவை வந்ததுன்னா இங்க இருந்து இடம் பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அந்த மாதிரி எதெல்லாம் வச்சு பறவைகளை வச்சு அவர் வந்து இல்ல இந்த இடத்துக்கு ஆள் வராங்க, இல்ல எங்கேயோ நடக்குது, இந்த சத்தம் வருது அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாரு?
அது ஆள்காட்டி குருவியெல்லாம் வச்சு பார்க்குறதுங்கிறதுலாம் ரொம்ப அதெல்லாம் பழைய முன்னால் நடந்திருக்கலாம். அவர் ஊர்களுக்குள்ள இருந்திருப்பாரு, காட்டுக்குள்ளே இருந்திருப்பாரு, அந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
ஆஹ்
காட்டுக்குள்ளே போனோடனே அந்த மாதிரி இல்லை. மலையில் இப்போ நாங்கள் ஒரு இடத்துல இருப்போம், மேலே இருப்போம். அவங்க கீழே என்ட்ரு ஆகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு ஏரியா அந்த ஊருக்காரங்க யாரோ ஒரு ஒரு பகுதிக்குள்ளே வர்ற மாதிரி அந்த பகுதி வந்து எங்களுக்கு தெரியும்.
ம்.
அவர் சேத்துக்குள்ள கோவிந்துட்டு இருக்காருல்ல, அவர் அங்கேருந்து பார்த்தாருன்னு வைங்களேன், அங்கே உள்ள நுழையிறது தெரியும். விறகு பொறுக்க வர்றவங்க, இப்போ போலீஸ் வர்றவங்க எல்லாமே தெரியும் எங்களுக்கு. அவங்க நாங்கள் இருந்த இடத்துக்கு வரணும்னா எப்படி ஒரு நாள் ஆகுது. நாங்கள் பார்க்குற இடத்துலேருந்து வர்றதுன்னா ஒரு நாள் ஆகும்.
ம்.
போலீஸாக அங்கே என்ட்ரு ஆனால் கூட நாங்கள் பார்க்குற இடத்துக்கு வரதுக்கு ஒரு நாள் ஆகுது வைங்களேன். அந்த மாதிரி இடத்துல இருந்து அவங்க பார்ப்பாங்க. அப்போ எவ்வளோ பேர் அந்த காலைல இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து மேலே இருந்து பார்ப்பாரு. விறகு வெட்ட வர்றவங்களா இல்லை போலீஸா இப்போ சும்மா வர்றவங்க எல்லாமே தெரியும் எங்களுக்கு. அந்த இதை பார்த்துட்டு இவ்வளோதான் உள்ளே வந்திருக்காங்கன்னா அதே மாதிரி திரும்ப ரிட்டர்ன் போகிறது அந்த டயான் ஒன்று சாயந்தரம் ஒன்று ரிட்டர்ன் போகிறது பா அவங்க பார்த்துக்குவாங்க. ஓரளவுக்கு போகிறது தெரியும் தானே எங்களுக்கு. அவர் அவர் பார்த்துக்குவார். இதுதான். மற்றபடி வந்து இந்த ஆள்காட்டி இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அது சமவெளி பகுதியில் எங்கேயும் காட்டுக்குள்ளே இருந்தால் தான் அந்த இதெல்லாம் நடக்கும்.
ம்.
உள்ளுக்க காட்டுக்குள்ளே வந்து ஆள்காட்டி குருவி வைக்கிற வேலை அது ஒரு இது இல்லை.
ம். ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா மழையாக அமைதியாக இருக்கும். ஒரு இடத்துல ஃபயரிங் ஆச்சுனோடனே இது இதாக டப்பு டப்புன்னு நாலு பக்கம் கேட்கும்.
ம். எக்கோ கேக்கும்.
அது எந்த ஆமாம் எங்கே அது எந்த இடத்துல மொதல் இதுன்னு நம்மளாம் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அது அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம கொஞ்சம் நாள் இருந்தால் தான் அதெல்லாம் தெரியுங்க. அடித்தோடனே அந்த வேட்டைக்காரங்க அடிக்கிறாங்க, அடிச்சோன்னே நாலஞ்சு பக்கம் எந்த இடத்துல எந்த பகுதியில் இருந்தாங்கன்னு தெரியும், அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாதிரியான சில இது இருக்குது. அந்த அமைதியாக இருக்கிறப்ப அந்த முஸ்கந்தி குரங்கு இருக்கு பார்த்தீங்களா, அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த கத்துவாங்க குரங்கு கூக்குன்னு ஒரு கத்து கத்து கத்துனாங்கன்னு வைங்க, அது அங்கங்கேருந்து க க கத்த ஆரம்பிச்சிடும்.
ம். தா தான் ஆள் தான் யாரோ கத்துறாங்கன்னு நினைச்சிட்டு.
ஆமாம், அவங்க அது இடம் தெரியும். அந்த அந்த மாதிரி தான் அந்த க கத்துனோடனே அப்புறம் இந்த ஏரியாவில் இருக்குது அந்த அடை சாயந்தரத்தில் அடையுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் போய் அதெல்லாம் அடிப்பாங்க. அதுவும் ஒரு டீமாக தான் போவாங்க, நாலஞ்சு பேர் போய் தான் அடிக்க முடியும், தனியாலாம் போய்லாம் அடிக்க முடியாது.
ம். ம்.
சிலது வந்து அந்த குட்டி இதை பிடி போட்டுட்டு கத்துறாங்க, கீச்சு மூச்சுன்னு கத்துனா அந்த குட்டி ஏதோ மாட்டிக்கிச்சுன்னா அப்போ எல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரும் பக்கத்தில் வந்து, அப்போ அடிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து முன்னால் இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் செஞ்சுருக்காரு, வேட்டை டைமில் செஞ்சுருக்காரு.
ம். ம்.
பின்னால் வந்து அதுக்கான வாய்ப்புலாம் இல்லைங்க. நாங்கள் போன பிறகுலாம் அந்த மாதிரி ஒரு ஆள்காட்டி குருவி வச்சு வச்செல்லாம் கண்டுபிடிச்சோம். ஏன்னா எங்களுக்கே தெரியும்ல எல்லாத்துக்குமே எல்லாம் பார்ப்போம்.
ம். அதுதான் கரெக்ட். அப்புறம் சேத்துக்குளி கோவிந்தனை பத்தி சொல்லும்போது ரொம்ப புத்திசாலி அப்படின்வாங்க. அவர் தான் கீனா அப்சர்வ் பண்ணுவாங்க, பண்ணி எல்லாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இவருக்கு வந்து அந்த இது மாறிடுச்சு. வீரப்பனுக்கு வந்து அந்த வயசான அந்த கூறு மாறிடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு இது.
ம்.
பொதுவாக வந்து அவர் அதிகமாக அந்த நம்ம இது இன்வால்மெண்ட்டை பார்க்க முடியாது. அந்த ஹீரோயிசம் அப்படிங்கிற ஒருத்தர் பார்க்க போனால் எப்படி நடந்துக்க பேசுகிறோம்ல, அந்த இதுதான் அவர்கிட்ட இருக்கும். அது எதை நீங்கள் வினயமெல்லாம் அந்த இதாக பார்க்கலாம் மாட்டார், நம்ம யாருமே பார்க்க மாட்டார்.
ம். ம்.
நம்ம இருக்க பிள்ளை கூட யாராச்சும் அங்கே வந்தாங்கன்னா அந்த அவங்க வந்து ஹீரோயிசம் தான் அதை இவர் வந்து கதாநாயகனாக பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு இருப்பார்.
வீரப்பன் வந்து கடைசியா மாட்டாம இருந்திருக்கணும்னா அவர் என்ன பண்ணி இருந்திருக்கணும் அப்படின்னு இப்ப சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை, நாங்கள் தமிழ் தேசிய மீட்பு முதல் நாங்கள் உள்ளே போனப்போ அவர்கிட்ட வந்து யாருமே ஆள்கள் இல்லை, நாலு பேர் தான் இருந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த மூணு பேர் சந்தானது சத்தியமூர்த்தி போகிறாப்புல. சத்தியமூர்த்தி ரெண்டு மூணு பேர்த்த கூப்பிட்டு போய் வெள்ளித்திருப்பூர் செய்கிறாங்க.
அட்டாக்
வெள்ளித்திருப்பூர் முடிஞ்சு கொஞ்ச நாள் இருந்துட்டு நாலு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தமிழ் தேசிய மீட்படைங்கிறது எல்லாம் வந்துடுறாங்க. மாறன் குரூப் வந்து இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் rajkumar கடத்தி இது பண்ணுறாங்க.
கடத்துறாங்க.
அந்த rajkumar இது முடிஞ்ச பிறகு அந்த இதில் நானும் போகிறேன் rajkumar கிட்ட போயிட்டு நாங்கள் ஒரு இடத்துல கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல வாழையாறு பக்கத்தில் தாங்க ஒரு இடத்துல வந்து போலீஸ் எங்களுக்கு ஃபயரிங் ஆயிடுது. வீரப்பன் கேங்கு நாங்கள் எல்லாம் போகிறோம், மாறன் எல்லாம் போகிறப்ப ஃபயரிங் ஆகுது. அங்கெல்லாம் பிரிஞ்சிடறோம் நாங்கள் எல்லாம் பிரிஞ்சு நானும் அவங்களோட தான் போகிறேன். ஒரு இடத்துல விழுந்து எனக்கு இந்த கால் மடங்கி வேர்க்குள்ள மாட்டி வீங்குது. ஏன்னா இப்படி தாங்கி தாங்கி தான் கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
அந்த இன்சிடென்ட் நடந்து ரெண்டு நாள் நாங்கள் நடந்த இடத்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் போயிடறோம். அந்த அவங்க ஸ்பாட்டுக்கு நாங்கள் தாண்டிடுறோம். போலீஸ் அந்த பையன் அவங்க இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டோம். ஒரு ரெண்டு நாள் நடந்தது நடந்து ரொம்ப தூரம் தாண்டி போயிட்டோம். அது வெளியில் வந்து அப்புறம் வந்துட்டோம். இல்லை இதில் வந்து என்னென்னா அவர் அடுத்து ஏன் இந்த மாதிரி ஆனார்னா, நாங்கள் எங்களோட இது எல்லாமே இதாகிடுது, மாறன் டீம் எல்லாம் வெளியில் வந்துடுறாங்க. வந்த பிறகு இவங்க என்னென்ன ஆளுங்க யாருமே அதான் மூணு பேர்த்துலேயும் மேய்க்கர் ரங்கசாமி இறந்துடுறாப்புல, இவர் மாதேசம் அவங்க ஒரு இதில் இறந்துடுறாப்புல, யாருமே இல்லை. சேத்துக்குழி கோவிந்தன்னா அவரும் சந்திரன் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஆட்கள் தேவை. ஆட்கள் அந்த மாதிரி ரொம்பவும் தேவை, அதிகமாக போயிடக்கூடாது, ஒரு பத்து பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட. நான் கடைசியாக நாங்கள் இந்த கோயம்புத்தூர் பாஸ் போகும்போது அப்படிதான் ஒரு பத்து பேர் தான் இருக்கோம். அவர் இதை தான் அப்படியே வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறார் அவர். மேற்கொண்டு நாங்கள் எல்லாம் வெளியில் போய் வே ஆளுகளை கூட்டு வரணும் அப்படி இப்படின்னா யாரும் போகக்கூடாது, எல்லாம் இதாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு இது ஓடிட்டு இருக்கு. அது எப்படி சொல்கிறது இல்லை, முரண்பாடாக ஓடுதா இல்லை என்ன அந்த மாதிரி தான் இது ஆகிட்டு இருக்கு. யாரையும் விட மாட்டேங்கிறது, போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழல் தான். அந்த ஃபயரிங் ஆனோடனே அந்த ஏற்கனவே அந்த மூணு பேர் வெளியில் அந்த பக்கம் போயிடுறாங்க.
ம்.
நாங்கள் கூட வந்து நாங்களும் சொல்லிட்டு வெளியில் வந்துடுறோங்க. அதுக்கப்புறம் யாருமே இல்லைங்க. சந்திரன் அவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்க ஆளுகளை வச்சுக்குவாங்க. இப்போ ஆள் தேவைப்படுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முஸ்லீம் அமைப்பு மூலியமாக தொடர்பு எடுக்கிறாங்க.
ம், ம், ம்.
கோவை சிறையில் வந்து அது ஆமாம் அந்த இது நடந்தோடனே இவங்க சிறையிலேருந்து போலீஸ் மூலியமாக இதாகி இவங்களும் ஆளுகளே போகிறாங்க ட்ரெயின்.
ஆமா, ஆமா. மத்தானியோட குரூப்.
அந்த முஸ்லீம் மூணு பேர்த்த பிடிக்கிறாங்களுங்க அந்த போலீஸ் இன்ஃபார்மர் ஆகி. அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் விடுறாங்க.
ம்.
முஸ்லீம் பசங்க உள்ளே வச்சு கொண்டு விட்டா ஏதாவது சிக்க தனக்கு தனக்கு கெட்ட பேர் ஆகிருன்னு தான் அனுப்பிச்சி விட்டுறாரு.
பிரச்சனை ஆயிடும்.
அனுப்பிச்சி விட்டோன்னே அவங்க அடுத்தடுத்து இவங்க இந்த மாதிரி ஆட்களை தேடுறாங்கிறது வந்து போலீஸ் உளவுத்துறை அவங்களும் வந்து தயாராகிடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு அந்த ப்ராசஸ் பண்ணும்போது தான் இளவரசன் குரூப் போகிறாங்க. அவங்க போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவங்களும் ஏதாவது நாங்கள் அது வாங்கி தரோம், இப்போ வாங்கி தரோம் அப்படின்னு ஏதோ ஒரு ட்ரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு. அது நம்மளுக்கு உண்மையான நிலவரம் தெரியல. ஆனால் அது பணம் பரிமாற்றம் நடந்தது, ஆளுகள் போனாங்க வந்தாங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியலங்க. அடுத்தது வந்து அவங்க வந்தவரை சேதுமணி வந்து அங்கே இருந்துக்கிறாரு. அவருடைய பின்னணி என்னன்னு எனக்கு தெரியல. அவர் அங்கே இருக்கிறாரு. அவர் அதுக்கு பிறகு வந்து அந்த மாவோயிஸ்ட் தொடர்பு எடுக்கிறாங்க.
ம்.
அந்த மாவோயிஸ்ட் தான் இவங்க வந்து அவரை மாவோயிஸ்ட்டை லாக் பண்ணிட்டு இவங்க போலீஸ் வந்து அவங்க மாதிரி உள்ளே போய் தான் இந்த இறுதி கட்டமாக நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஃபைனல் ஆப்ரேஷன்.
மொத்தத்தில் வந்து ஆமாம் மொத்தத்தில் வந்து அவங்களா தான் தேடிக்கிட்டாங்க இது.
ம். வீக் ஆயிட்டாங்க. ஸோ எல்லாரும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், வீக் ஆகிட்டாங்கன்னா ஆட்கள் அவங்களுக்கு தே தேவை. ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்க அதை வச்சு அப்படியே இருந்திருப்பாங்க.
தேவைப்படுச்சு.
ஆனால் அந்த மாதிரி ஆள் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அந்த கா இதுலேயே காட்டுலேயே அதுலேயே வந்து அதில் ஏன்னா சந்திரன் இருக்காப்புல, சேத்துக்குழி கோவிந்தன், இவர மூணு பேருக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கை அதுதான், காட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்கிற சூழல். மற்றவங்க இதுக்காண்டி போகிறவங்க யாருமே நிற்கிற மாதிரி ஆளுங்க இல்லை, வந்து போகிற மாதிரி தான் இருந்தாங்க.
ம். எல்லாம் வந்து போறவங்க தான்.
கொஞ்சம் ஆர்வத்தில் போயிட்டு அந்த கொஞ்ச நாள் எல்லாம் ஒடியா வெளியில் போகணும்.
சஸ்டெயின் பண்ண முடியல.
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் போகும்போது அப்படி நானும் தொடர்ந்து மொதல் மூணு மாதம் இருந்தேன். திரும்ப rajkumar இருந்தப்போ ஒரு மாதம் கூட போயிருந்தேன். அந்த ஃபயரிங் ஆனா கண்டினியூவாக இருக்கும். அது உண்மையான என்னோட பிளான் திட்டம் என்னன்னாங்க, இவரை வந்து அங்கே வாழை அந்த வாழையர்னு சொல்லி அந்த இடத்துல அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துடும், மூணாறு மலைத்தொடர் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு கேப்பு மூணாறு வந்துடும். நாங்கள் என்ன பண்ணோம், இவர் அங்கே வீரப்பன் கூட அங்கே விட்டுட்டு அவர் தனியாக ஏதாச்சும் ஒரு எஸ்டேட் எடுத்து கொடுத்து எந்த இதுவுமே இல்லாமல் என்னோடய ப்ராசஸ் அது, இவரை தனியாக அங்கே வச்சுட்டு நம்ம அப்படியே இது அவர் இருக்க மாதிரியே காமிச்சிட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கான இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் பெரிய எஸ்டேட் மாதிரி அது இது மாதிரி தோட்டத்தில் உட்காந்து யாருக்குங்க தெரிய போகுது, அவர் பாட்டில் இருந்துட்டு போட்டோம் அந்த மாதிரி விட்டுட்டு நம்ம இங்கே கண்டினியூ பண்ணலாங்கிற மாதிரி தான் பண்ணாங்க.
ம். ம், ம், ம். அதாவது வீரப்பன் அப்படின்னாக்கா அவரோட மீசையை வச்சு எல்லாமே தெரியும், யாருக்குனாலும் தெரியும். அந்த அளவுக்கு போட்டோலையும் இதுலயும் மீடியாலையும் அவர் இது வந்தார். ஸோ அவர் மீசையெல்லாம் கூட எடுத்துட்டு அவரை யாருன்னே தெரியாம ஒரு இடத்துல வச்சு இருந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகரலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி என் வீரப்பன் வந்து என் வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்ட்டா.
ஆமாங்க, ஜாமான் அவர் தானே வாங்கிட்டு வர சொன்னாரு. அவர் நேராக போய் போலீஸில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் ஜாமான் வாங்கிட்டு எங்கள்கிட்ட வந்துட்டார். போகிறது போகிறதுக்கான சூழல் எப்போ வருதுன்னா, ஈழத்துக்கு போகிறதுக்கான சூழல் எப்போ வருதுன்னா, இந்த ரவிச்சந்திரன் சொல்லி தம் இந்த ராஜீவ் கொலையில் இருந்தார், அவர் வந்து அங்கே ஈழத்துக்கு வந்து கிட்டு இருக்கும்போதே அவர் போயிடுறாரு.
ம்.
தொண்ணூறு தொண்ணூறுக்கு முன்னாலே. சின்ன ரப்பர் மாதிரி இருக்கும், ஒட்டுச்சுன்னா தெரியாது, எடுக்கிறப்ப தான் இவ்வளோ பெருசு இருக்கும், ரத்தமாக இருக்கும்.
ஆ. தெரியாது. ஆமா.
விழுந்த பிறகு தான் கடுகடுன்னு ரொம்ப இதாக இருக்கும்.
இருக்கும்.
சிவராசன் இருக்கார் பாருங்க, அந்த அவர் தான் எங்களை வந்து ரிசீவ் பண்ணி இது பண்ணுறாரு, கூட்டிகிட்டு போய் ஒருத்தட்ட அறிமுகப்படுத்திட்டு போகிறாங்க.
ம். ம், ம்.
அப்போல்லாம் அவங்க அந்த இது எங்களுக்கு தெரியாது.
ம்.